மகாநதி இந்த சீரியலோட ஷூட்டிங் ஸ்பாட் மொமெண்ட்ஸும் அப்கமிங் எபிசோட் பற்றின அப்டேட்ஸ்லாம் தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ விஜய் மற்றும் காவேரி பேருக்கு நிறைய ஃபேன் பேஸ் உண்டு, நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். நிறைய ஃபேன்ஸ் மீட்லாம் கூட எஸ்எஸ் மியூசிக்லாம் ரீசெண்டாக வச்சுருந்தாங்க. அதுலேயும் வந்து விஜய்க்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உண்டு. ஏன்னா இவர் ஏற்கனவே வந்து இது காற்றுக்கென வேலி சீரியல்லாம் கூட ஆக்ட் பண்ணியிருந்தார். இந்த சீரியலில் இவருக்கு தனியாக ஃபேன் பேஸே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வீட்டை விட்டு போகிற மாதிரி, அதாவது விஜயை விட்டு நிரந்தரமாக வந்து வெளியே போகிற மாதிரியான சீன் தான். ஸோ வந்து எப்படி மேக் பண்ணாங்கன்றது பார்த்துட்ருக்கீங்க. வைஷாலி வந்து கன்சீவ் ஆயிருக்காங்க, நமக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் வந்து அவங்க இந்த சீரியல்லேருந்து கண்டிப்பாக விலகிடுவாங்க. ஏன்னா குழந்தை வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து இந்த டைம் ப்ரெக்னன்சி டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட் மூமெண்ட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கீங்க. காவேரி வந்து இவங்க வெண்ணிலா கூடயே விட்டுட்டு போகிற மாதிரி வரப்போகுது போல் அப்கமிங் சீன். ஸோ அதை பிரவீன் பென்னட் டேரக்டர் வந்து சீன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கதை பார்த்துட்ருக்கீங்க. விஜய்க்கும் தெரியும், காவேரிக்கும் தெரியும், அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து மற்ற யாருக்குமே தெரியாமல் தான் இருக்குது. ஆனால் காவேரி வந்து இப்படி ஒரு டிசிஷன் வந்து மேக் பண்ணுறது அப்கமிங்கில் என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட வரப்போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த சீன் வந்து ரெயின்லேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து எடுத்திருக்காங்க. சீரியல் பற்றின மேக்கிங் வீடியோஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலை தொடர்ந்து வந்து நிறைய சீரியல்ஸோட மேக்கிங் வீடியோஸ், அப்புறம் behind the scene shooting spot moments இது மாதிரி நிறைய ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மகாநதியோட ரீசெண்ட் எபிசோடும் அப்கமிங் எபிசோட் பற்றின இதை பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரெயினில் வந்து இவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி வரும். ஸோ அந்த சீன் எடுத்துகிட்டு ரொம்பவே குளூரில் வந்து கஷ்டப்பட்டதை காவேரி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்த்துட்ருக்கோம். மகாநதி சீரியல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா இல்லை யாரோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த ஜோடி உங்களுக்கு மோஸ்ட் ஃபேவரட் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more exclusive updates and videos please subscribe our channel.